Sivakumar வந்து எங்கள் கூட பிறந்தவங்க மாரி தான். துணிச்சல். அவர் தனியாகவே போவார். ஒரு நேரத்தில் பைக் எடுத்துன்னு போய்க்கினே இருப்பார் அவர்.
அம்டாராஜினாலே டைகர் தான். டைகர்னா அம்டாராஜ். ஐயோ அருமையான டைப்புங்க. லேடிஸ் மூலிமா ஒரு பிரச்சனை, அது மூலிமா இவர் தலையிட்டு இதில் அதில் வந்து அவர் கொஞ்சம்
எங்களுக்கு அவர் இல்லை. கோயிலுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணாருன்னு எங்களுக்கு தான் தெரியும்.
உள்ளுக்குள்ளே பழகிட்டீங்கன்னு நினச்சிங்க உயிரே கொடுத்துருவார். அந்த மாரி உயிர் கொடுத்து தான் இப்போ அவர் எல்லாருக்கோசமே.
ஒரு சின்ன பசங்க கூட ஒரு பொம்பளை பிள்ளைங்களை கிண்டல் கேலி பண்ணக்கூடாது, உடனே கேட்பார்.
எத்தனை வருடம் ஆனாலும் எத்தனை ஜென்மம் ஆனாலும் அவர் பேர் நிற்கும்.
விரோதக்காரனுங்க இருப்பாருன்னு தெரியாது. தேவையில்லாத போய் தனியாக சிங்கிளாக போய் மாட்டிக்கினார்.
டைகர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும் அதோட சுறுசுறுப்பு, அதோட சுய. அதேமாரி தான் எங்கள் அண்ணனும் இருப்பார். கரெக்டாக கோவப்படுற நேரத்தில் கோவப்படுவார்.
இவர் இறந்தது எப்படி, வீழ்ந்தது எப்படி mayilai sivakumar?
அவர் தான் சொல்கிறேன்னே, சூச்சி.
கூல்ட்ரிங்க்ஸில் மயக்க மருந்து இல்லை, அது இப்போ போதை மருந்து போல எல்லாத்தையும் கலந்து வச்சுட்டே இருக்கிறாங்க. அவர் வந்தவொடனே கரெக்டாக இது பண்ணிட்டாங்க. இங்கே தலையில் வச்சுட்டு இருக்கிறாங்க சார். இந்த தலையில் விட்டா யாராலும் போய்க்க முடியாது சார்.
அவர் இருக்கும்போது காவல்துறையோ போலீஸோ உள்ள வர்றது கூட அஞ்சுவாங்கன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக சார்.
இவர் அவரை முன்னாடி பண்ணலான்னு பார்த்தாங்க, இவர் அவங்கள பண்ணிட்டாங்க. அவள் தான், வேற எதுவுமே கிடையாது.
அவர் நல்லவருக்கு நல்லவர், கெட்டவருக்கு கெட்டவர்.
முத முத ஒரு சண்டைன்னு போனது அது எப்போ?
கோவம்லாம் வந்தால் அநியாயத்துக்கு தான் கோவம் இல்லை, நியாயத்துக்கு தான் கோவம் வரும் தவிர அநியாயத்துக்குலாம் கோவப்படணும்.
ஒரு வேற ஒரு முகத்தை பார்க்கணும், டைகரா மாறுற அந்த மாதிரி.
டைகராக மாறிட்டாருன்னா அவர் பக்கம்
மிக்சிங் பண்ணலன்னு வையா, அவர் எதுவும் பண்ணிருக்க முடியாது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்களுக்கு mayilai sivakumar அவர்களை எவ்வளோ நாளாக தெரியும்? எப்போ இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
சின்ன குழந்தைலேருந்தே எங்கள் பழக்கங்க. எங்களுக்கு எங்கள் வீட்டு பக்கத்து சந்து தான் அவர். சின்ன வயசுலேருந்தே எங்களுக்கு பழக்கம்.
எப்படி நான் பழகுறதுல எப்படிப்பட்ட டைப்?
ஐயோ அருமையான டைப்புங்க. சராசரியாக ஒரு மனுஷன் கூட பழகிறத விட சின்ன சின்ன பசங்க கூட கூட கோலி விளையாட்டுலேருந்து கேரன் போர்டு விளையாட்டுலேருந்து ஒரு சகஜமாக, அதாவது இந்த சின்ன சின்ன பசங்க அந்த பயிரஞ்சு மோட்டை டிங் டிங் அதெல்லாம் அந்த விளையாட்டு கூட சாதாரணமாக விளையாடி இப்போ சின்ன குழந்தைங்களை எல்லாரையும் கவர் பண்ணக்கூடிய
அடித்தடிக்கெல்லாம் போக ஆரம்பிச்சு.
அதான் சார், இப்போ நடுவில் ஒரு சின்ன பிரச்சனை வந்தது ஏரியாவில். அந்த பிரச்சனை மூலிமா லேடிஸ் மூலிமா ஒரு பிரச்சனை, அது மூலிமா இவர் தலையிட்டு இதில் அதில் வந்து அவர் கொஞ்சம் இந்த அடிதடியில் கொஞ்சம் இறங்க ஆரம்பித்தார். அதுக்கு முன்னாடி அவங்க அண்ணன்லாம் இருந்தார், கொண்டார். அந்த தலைமுறையில் இவரும் வந்தார். ஆனால் அவங்க அந்த அளவுக்குலாம் கொஞ்சம் அந்த ஃபீல்டில் போகல. இவர் வந்து எல்லாம் சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க பேசப்படுற அளவுக்கு நல்லா வளர்ந்து வந்தார்.
வெளியே பார்க்கறதுக்கு பயங்கரமான ஆளு அப்படின்னு இருக்கும். அது உங்களோட பார்வைக்கு எப்படி அவர்?
ஐயோ, அது ரொம்ப தப்புங்க. வெளியே பார்க்குறதுக்கு பயங்கரமானலாம் அவரோட தோற்றம் எப்படி இருக்கும், சில பேருக்கு பார்த்தா தோற்றம் எப்படி இருக்கும், ஆனால் உள்ளுக்குள்ள அதேமாரி தான் அவர். சாதாரணமாக ஒரு எக்ஸாம்பிள் எடுத்திங்கன்னா பலாப்பா மாரி, பலாப்பழம் எப்படி மேலாப்பழம் எப்படி இருக்கும், உள்ளுக்குள்ளே எப்படி இருக்கும், அந்த மாரி அவரோட மனசு. அவர் உள்ளுக்குள்ளே பழகிட்டீங்கன்னு நினச்சிங்க உயிரே கொடுத்துருவாரு. அந்த மாரி உயிர் கொடுத்து தான் இப்போ அவர் எல்லாருக்கோசமே.
ஆனா இவரு நம்ம விசாரிச்சபடி இவரு எந்த ஒரு கொலையோ எதுவுமே பண்ணதில்லை. ஜஸ்ட் ஒரு டானா அப்படி அவரை காட்டிக்கிட்டாரே தவிர்த்து அவர் பெரிய தப்புலாம் எதுவும் பண்ணதில்லை.
அது கரெக்ட் தான், அது கரெக்ட் தான். இது வரைக்கும் அவர் எந்த தப்பும் பண்ணதில்லை. ஒரு டானா காட்டிக்கிறாரு, கொன்றாரு. அவரோட சூழ்நிலையில அவரோட உயிரை தற்காத்துக்கோசம் சில தவறுகள் பண்ணார். அந்த விஷயம்தான் தவிர மிச்சப்படி வேற எந்த கருத்தும் அவர் செய்ய மாட்டார். அவ்வளோதான்.
அவர் இப்ப இறந்தாலும் இன்னும் எத்தனை வருடங்கள் ஆனாலும் அவரோட பேர் நிக்குமா?
எத்தனை வருடம் ஆனாலும் எத்தனை ஜென்மம் ஆனாலும் அவர் பேர் நிற்கும்.
இந்த ஏரியா பேரு
இந்த ஏரியாவில் நிற்கும், கண்டிப்பாக நிற்கும். இந்த மயிலாப்பூர் சண்முகம் பிள்ளை தேர் அம்டாராஜின்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும்.
என்ன ஏரியா பேரு?
அம்டாராஜினாலே டைகர் தான். டைகர்னா அம்டாராஜ், அவ்வளோதான்.
டைகருங்கிற அந்த பேர் வந்ததுக்கான காரணம்?
அவர் டைகர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும் அதோட சுறுசுறுப்பு, அதோட சுய.
ம்.
அதேமாரி தான் எங்கள் அண்ணனும் இருப்பார்.
ம்.
கரெக்டாக கோவப்படுற நேரத்தில் கோவப்படுவார். இப்படின்னா அப்படி, இப்படின்னா இருக்கணும் அப்படின்னா அட்வைஸ் பண்ணுற நேரத்தில் சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து சாதாரணமாக ஒரு வீட்டில் ஒரு புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டால் கூட அழகாக போய் அட்வைஸ் பண்ணி சமாதானப்படுத்திட்டு, இந்த சாப்பாடு செலவு இல்லையா, கையில் காசு வச்சுக்கோ, எதனா ஹெல்ப் பண்ண தேவை எல்லாம் பண்ணுவார். அதை விட பெரிய விஷயம் என்னென்னா, ஏரியாவில் ஒரு டெத்து உயரக்கூடாது. அவங்க வீட்டில் போய் மொதல் பணம் அவர் பணம் தான் இருக்கும். மொதல் பணம் அவர் பணம் கொடுத்து இங்கேருந்து இது நம்ம சுடுகாட்டுக்கு சொல்லி அங்கே குழிக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணி அந்த செலவும் அவர் ஏற்றுக்கின்னு இங்கே இருக்கிற செலவுக்கும் பணம் கொடுத்து உதவுவார். சொந்தக்காரர் மட்டும் இல்லை,
சொந்தக்காரங்க.
புது ஆளுங்க யார் வந்தாலும் சரி, ஏன்னா அவரோட ஏரியா இருக்கும்போது எல்லாம் அவரோட சொந்தம் பந்தம் அப்படின்னு தான் அவர் நினைப்பார்.
அவர் இருக்கும்போது காவல்துறையோ போலீஸோ உள்ள வர்றது கூட அஞ்சுவாங்கன்னு சொல்லுவாங்களே, அது சொல்லு.
கண்டிப்பாக சார், அது அவர் இருக்கும்போது காவல்துறையாக உள்ள வரத்துக்கு அஞ்சு வாங்கினா அவர் மேலே வந்து எந்த மிஸ்டேக்காக இருக்காதுங்க.
ம்.
யாருமே எங்கள் சப்போர்ட்டில் போய் அவங்க மேலே நாங்கள் கேஸெல்லாம் கொடுக்க மாட்டோம். பிறகு அந்த அந்த சண்டை பிரச்சனையில் தான் போலீஸ் வரோம் தவிர மிச்சப்படி சாதாரணமாக போலீஸே எங்கள் ஏரியாவுக்கு வராது, அவரை தேடிலாம் வராது.
வராது. இவ அப்படியே வரவும் அந்த பெரிய பெரிய துணிச்சலும் இருக்காதுல்ல அவங்க இருக்கும்போது அப்படிங்கிறது.
வந்தாலும் அவர்கிட்ட ஃபேஸ் டு ஃபேஸ் பேசிட்டு போயிடுவாங்க.
ஓ.
சாதாரணமாக ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக பேசிட்டு போயிடுவாங்க தவிர மிச்சப்படி இந்த வாரண்டி கிரண்டி அந்த ஆக்ஷன் அந்த போலீஸ் இந்த முறையாக எதுவுமே பேச மாட்டாங்க.
ம். இந்த சின்ன இது மாதிரி ரோட்ல இறங்கி இந்த சண்டை போடுறது அதெல்லாம் அவருக்கு ஸ்டைலே கிடையாது.
அந்த மாரி சில்லி விஷயம்லாம் அவருக்கு சுத்தமாக பிடிக்காது அவருக்கு.
எங்களை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து சிவகுமார் வந்து எங்கள் கூட பிறந்தவங்க மாரி தான். அவர் வந்து எதுவாக இருந்தாலும் சரி டைரெக்டாக பேசுவார். இந்த உள்ளே ஒன்று வச்சுக்கின்னு வெளியே ஒன்றுலாம் பண்ண மாட்டார். டைரெக்டாக தவறு பண்ணால் தவறு தான்.
அதுமாரி தான் பண்ணார். ஆனால் வெளியே அவர் எப்படி இருப்பார் ஏது இருப்பார்னு தெரியாது. ஆனால் இங்கே வந்து எங்களுக்கு வந்து பொறுத்தளவுக்கு எங்களுக்கு அண்ணன் தம்பி போல பழகுவார். பசங்களுக்கு வந்து பிறந்த நாள்னா கூப்பிட்டு அவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து இங்கே வச்சு கேக்கை வெட்டிக்கின்னு, இதனால தான் அந்த பழக்கத்தை அவங்களே அந்த இளைஞருங்க எடுத்துகிட்டு வராங்க அந்த பழக்கத்தை. அதனால் அவர் ரொம்ப எங்களுக்கு வந்து இப்போ இன்னைக்கு வந்து நான் 2018 லோ பிபியில் விழுந்துட்டேன், ஹேண்டிகேப். நான் கணிகி நேர்லேருந்து வருவேன். இங்கே கணிகி நேர்லேருந்து வந்து டிஜிசியில் அப்படி போகும்போது நான் எங்கே நான் வந்தேன் ஆஸ்பத்திரி வரணும்போது 500 1000 ஆட்டோவில் வந்தீங்களா? ஆட்டோவில் கேட்டு அது ஒரு சார்ஜ் இருக்குது, கையில் காசை கொடுப்பாரு, போய் சேருங்க, நான் நல்லா சாப்பாடு டிஃபனு எதனா வாங்கி கொடுத்து அனுப்புவார். எங்களுக்கு அவர் இல்லை, கோயிலுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணாருன்னு எங்களுக்கு தான் தெரியும். கந்தஞ்சாவடிலாம் போயிருக்கீங்களா?
ஆமாமா.
கந்தஞ்சாவடி அவங்க பெரிய சிலை வைப்பாங்க பார்த்தீங்களா? அந்த பெரிய சிலை அங்கே வச்ச உடனே அங்கே 4000 வச்ச உடனே எங்கள் 9ஆம் வாரத்தில் அந்த சிலையை வைப்பார். கிட்டத்தட்ட ஒரு 3 லட்ச ரூபாய் கிட்ட செலவு பண்ணுவார் கோயிலுக்கு, அவர் சொந்த காசு. இப்போ நீங்கள் குத்திங்கன்னா ஒரு 1000 ரூபாய் குத்தினா அதை சொல்லிடுவார், அவங்க 1000 ரூபாய் குத்துருக்க நான் வாங்கிக்கினேன். ஆனால் அவர் சொந்த காசு வந்து 3 லட்ச ரூபாய் கிட்ட செலவு பண்ணுவார். அன்னதானமே வந்து 7 டபரா 8 டபரா அதுமாரி பண்ணார். இந்த புள்ளியார் மாரி ஒரு 3 புள்ளியார் வாங்கினார். இந்த இருக்கிறாரு புள்ளியார், அது பேர் 3, அங்கே ஒரு புள்ளியார் இருக்கிறாரு, அதுக்கப்புறம் இன்னொரு புள்ளியார் இருக்கு. அதுமாரி எங்களுக்கு வந்து அண்ணன் தம்பி போல பழகினார். சின்ன பிள்ளைங்கள குழந்தைங்கள பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக தூக்கி பிடிச்சிக்கின்னு பிஸ்கெட் வாங்கி கொடுத்துன்னு ஒரு ஜாலியாக இருப்பார். படிக்கிற பிள்ளைங்களுக்கு எதனா ஹெல்ப் பண்ணோன்னா அது பண்ணுவார்.
யாரும் ஒரு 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 சின்ன பசங்க கூட ஒரு பொம்பளை பிள்ளைங்களை கிண்டல் கேலி பண்ணக்கூடாது. உடனே கேட்பார், ஏன்டா அப்படி பண்ணுறீங்க, நம்ம ஊருக்குள்ளே நல்ல பிள்ளையப்பா, இன்னமும் மறக்க முடியாது. ஆனால் நம்மளுக்கெல்லாம் நல்லது தான் செய்துட்டு போனார் அந்த பிள்ளை. அந்த மாதிரி வேறு எந்த ஒரு அநியாய அக்கிரமம் பண்ணாலும் வெளியே அவங்களுக்கு அவங்கள தொல்லை கொடுத்தா அவர் தொல்லை கொடுப்பார். அதே தான் இப்போ நாங்களும் நீ சும்மா இருக்க பிள்ளைய வந்து என்ன சொன்ன, நீ திருப்பி என்ன கேட்க மாட்டியா, அந்த மாதிரி தான் எல்லாமே. ஆனால் இந்த ஊரில் பொறுத்த வரைக்கும் நல்லவங்க. நம்ம இடத்துல பிறந்து வந்த சின்ன குழந்தையிலேருந்தே அதான் அறிமுகம். இப்போ தான் அவங்க ஆம்பளைங்களா இது அவங்க உங்களை மாதிரி வயசாகி போச்சு அந்த பிள்ளைங்களுக்கு. சின்ன வயசுலேருந்து பிறந்தது வளர்ந்ததெல்லாம் நாங்கள் இதே ஊர் தான்.
அடிச்சா நம்ம கை ஓங்கி தான் நிக்கணும். பெரிய இடம்.
ஓங்கி நிற்கணும்னா அவர் பக்கம் நியாயமாக இருந்தால் தான் ஓங்கி நிற்கணும்.
ஆ.
நியாயம் இருக்கணும் அந்த இடத்துல.
ம்.
அநியாயம் இருந்தானா அவர் கை போய் ஓங்காதாங்க.
ம்.
கரெக்டாக நியாயம் இருக்கணும். ஒருத்தன் வந்து ஒருத்தன் கம்ப்ளைண்ட் பண்ணுறான்னா ரெண்டு பேர் பக்கமும் விசாரிப்பார், யார் பக்கம் தப்பு யார் பக்கம் ரைட்டு, அதுக்கேற்ற மாரி அவங்கள காம்ப்ரமைஸ் பண்ணுவார்.
ம். ம்.
அப்படி அவன் ஆப்போசிட்டில் வந்தானா இவர் கை ஓங்கும்.
ம். உங்க உள்ளூர்ல யாருக்குமே அவர் எதிரி எல்லாம் கிடையாதா?
யாருங்க எதிரி?
ஆ.
யாரும் அவர் எதிரின்னு சொல்கிறதுக்கு யாருமே இல்லை.
கிடையாது.
அவர்கிட்ட நண்பர் குழந்தை இப்படி சொல்கிறது தான் இருக்கு தவிர, என் பையனுக்கு என்னங்க வச்சு 8 வயசுலேருந்து அவர் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பான். இப்போ தான் போனான் அவன், இல்லைன்னா அவன் கூட சொல்லுவான் அவரை பற்றி.
ம். எப்பவுமே இங்கெல்லாம் இருக்கிறவர் தானா அவரு?
சாதாரணமாக இருப்பாருங்க.
ஆ.
கில்லி விளையாடுவார், தாய்பாஸ் விளையாடுவார், கெச்சா விளையாடுவார்.
ம்.
உக்காந்து இந்த பொம்பளை பிள்ளைங்களாம் விளையாடுமே, நம்ம சின்ன சின்ன பசங்களாம் விளையாட பார்த்தியா, அந்த மாரி ஒரு கேஷுவலாக பழகுவார்.
ஆ.
ரவுடிஸ்ன்னு நம்ம இப்போ ஏரியாவில் போய் இப்போ இவர் உக்காந்துக்கிறாரு, இவர் பெரிய ரவுடின்னு சொல்ல மாட்டாங்க.
ம்.
அந்த அளவுக்கு தான் இருப்பார் அவர்.
அவருடைய கோபம் வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்?
ஐயோ, கோவம்லாம் வந்தால் அது கட்டுப்படுத்த முடியாது.
ஆ.
கோவம்லாம் வந்தால் அநியாயத்துக்கு தான் கோவம் இல்லை, நியாயத்துக்கு தான் கோவம் வரும் தவிர அநியாயத்துக்கெல்லாம் கோவப்பட மாட்டார்.
ம். ஒரு வேற ஒரு முகத்தை பார்க்கணும், டைகரா மாறுற அந்த மாதிரி.
டைகராக மாறிட்டாருன்னா அவர் பக்கம் அந்த நியாயம் இருக்கும்.
ம்.
நியாயத்தை வந்து நீ அநியாயத்தமாக மாறிட்டேன்னா அவர் டைகராக மாறிடுவார்.
எப்படி அந்த ஒரு பெரிய ஒரு ரவுடியாவோ தாதாவோ மாறின அந்த டைம்ல நீங்க பார்த்துருப்பீங்க அவரை?
அது தெரியும்.
சின்ன வயசும் தெரியும், அவர் மாறினப்பையும் தெரியும். அது என்ன சம்பவம்?
அதாவது ஏதாவது பட்டுதுனாக்கா ஒருத்தருக்கு ஒரு
ம்.
நீயா நானா. அவர் நேர்மையானவர். கோயிலுக்கு என்னவோ தெருவுக்கு என்னவோ சாவுக்கு என்னவோ நல்லா செயல்படுவார் அவர். மற்ற விஷயத்தில் வந்து கரெக்டாக இருப்பார்.
மொத மொத ஒரு சண்டைன்னு போனது அது எப்போ? இருங்க.
இதுவரையிலும் அவர் டைகர் சிவானா எனக்கு தெரியாது. சிவா தான் தெரியும், சிவகுமார் தான் தெரியும், டைகர் சிவா எனக்கு தெரியாது. அது அப்புறம் தான் சிவா டைகர் சிவான்னு அப்போ தான் தெரியும் எனக்கு. ஆனால் நல்ல டைப்பு. ஊருக்கு சாவு ஆயிடுச்சுனாக்கா செயல்படுவார், எல்லாம் அவர் தான் பார்ப்பார்.
எங்கள் அப்பா அம்மா இறந்துட்டாங்க சார். எங்கள் அப்பா அம்மா சாவியே செலவு பண்ணி எத்தூர் அவர் தான், எத்தூர் அவர் தான். எங்கள் அப்பா அம்மா இறந்த உடனே எங்கள் அப்பா வந்து சோடா கம்பெனியில் வேலை செய்வார். எங்கள் அம்மா சோடா கம்பெனியில் வாட்ச்மேன் வேலை போல, செக்ரட்டரி போல வேலை செஞ்சாங்க. நான் எங்கள் அப்பா சாவி எங்கள் அம்மா சாவி அவர் தான் எடுத்தார் செலவு பண்ணி. நான் அதுக்கப்புறம் போயிட்டு நான் சொல்கிறது என்னன்னா, அவராட்ட ஒரு நல்ல ஒரு அவரும் நம்மகிட்ட கிடைக்கிறது கஷ்டம். பிறந்து வந்தால் கூட ரெண்டாவது வளர மாட்டாங்க, யாரும் வளர மாட்டாங்க. அவரோட தங்கமான குணம் எவனோட அவரோட குணம் எவனுக்குமே கிடையாது சார் நம்மகிட்ட. சத்தியமா சார், அதான் உண்மை. உண்மையை தவிர ஒரு ஒன்றும் இல்லை. ஆனால் அவர் நல்லவருக்கு நல்லவர், கெட்டவருக்கு கெட்டவர். அவர்கிட்ட அன்பாக பேசுகிறவங்ககிட்ட அன்பாக பேசுவார். தவறாக பேசுனாங்கன்னு வையன் அப்போ தான் திட்டுவார். ஏய் நானா இது மாதிரிலாம் பேசுகிறீங்க, நான் தப்பு இல்லைடா அப்படின்னு திட்டுவார். வேறு எதுவும் அடிக்க கிடிக்கலாம் மாட்டார், திட்டுவார். ஏய் போங்கடா, என்னடா என்னடா இது மாதிரிலாம் பண்ணுறீங்க, ஊரில் கல்யாணம் தர்மா பண்ணி வச்சுக்கிறாரு. நல்லது கெட்டது சாவெல்லாம் அவர் தான் சார் எடுப்பார், செலவு பண்ணி அவர் தான், சிவகுமார் தான் எடுப்பார். நல்லது கெட்டதுக்கு எல்லாம் எல்லாம் சார். சிலிண்டர் பாரு எங்கே இருக்குது, இங்கேருந்து அந்த ஏரியா வார, இந்த ஏரியா இல்லை அந்த ஏரியா வார. பார்வதினு ஒரு அக்கா செத்துறாங்க, மோளை வச்சு கிராண்டாக தாப்பல 1 லட்ச ரூபா மோளத்துக்கு 1 லட்ச ரூபா ஆச்சு.
ம். ம்.
எல்லாம் கிராண்டாக இங்கேருந்து அம்டாராஜ் வரைக்கும் பேர் சொல்கிறாப்பல எடுத்துன்னு போனா.
இப்ப சிவகுமார் எப்போ mayilai sivakumar டைகர் சிவகுமாரா மாறுறாரு அந்த டைம்.
அவர் வந்து அந்த காலகட்டம் அப்படியே வரும்போது அவருடைய தனி துணிச்சல், அவர் தனியாகவே போவார்.
ம்.
ஒரு நேரத்தில் பைக் எடுத்துன்னு போய்க்கினே இருப்பார். அவர் எங்கே போகிறாரு ஏ போதான்னு தெரியாது. ஆனால் யாரையும் கூட்டின்னு போக மாட்டார். அப்படி எதுனா பண்ணுற இது பண்ணுற மாதிரி இருந்தால் பசங்கிட்ட ஃபோன் பண்ணுவாங்க. இங்கே இருக்கிற பசங்களை யாரும் அவர் கூப்பிட மாட்டார். எல்லாம் தம்பி போல தான் வச்சுருப்பார்.
அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரியும் இங்கே இருக்கிறாரு அங்கே இருக்கிறாருன்னு தெரியும். அவ்வளோதான்.
முதல்ல ஒரு பிரச்சனைன்னு வந்தது இதுல தான் வெளியே தெரிய ஆரம்பிச்சாருன்னா என்ன மாதிரி, என்ன மேட்டர்ல?
அவர் வந்து அதான் ஒன்றா இருந்தாங்க, ரெண்டு பேரும் எல்லாமே ஒன்றா தான் இருந்தாங்க. யாருமே ஜாலியாக தான் பேசுவாங்க, ஊருக்குள்ளே தான் எல்லாம் இருப்பாங்க. அதுக்குள்ளேயே அவங்களுக்குள்ளேயே ரெண்டு பேர் என்ன கருத்து வேறுபடல. இவர் அவரை முன்னாடி பண்ணலான்னு பார்த்தாங்க, இவர் அவங்கள பண்ணிட்டாங்க. அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது.
அதுல இதுதான் இது பண்ண.
ஆமாம், அதில் வந்து ஆனால் அவர் வந்து நல்ல மனுஷன், எங்களுக்கு வந்து நல்ல மனிதர்.
இவர் இறந்தது எப்படி, வீழ்ந்தது எப்படி?
யாரு?
மயிலை சிவகுமாரன்.
அவர் தான் சொல்கிறேன்னே, சூழ்ச்சி திட்டம் போட்டு பண்ணுது.
ம் ம்
அவர் தான் எதிர்த்து பண்ண முடியாதுன்றேன் நான்.
ம்
எங்க அதாவது ஒருத்தர் நின்று பேசிக்கின்னு இருக்கும்போது உங்கள் கிட்ட பேசும்போது அவர் பார்வையெல்லாம் பின்னாடி தான் போகும், சைடு தான் போகும், பேசிக்கினே இருப்பார்.
ம்
வந்து சூழ்ச்சியால் பண்ணது தான்.
ம் எந்த மாதிரி அடி நீங்க பார்த்துருப்பீங்களா? எப்படி வெட்டி இருந்தாங்களா? என்ன எங்கெங்கெல்லாம்?
அது வெட்டே கிடையாது.
ஆ
அது அதான் நான் அன்றைக்கே சொன்னேன், அந்த பேட்டிலேயே கொடுத்தேன்.
ம்
அவர் வந்து இப்படியே சேரில் தான் உக்காந்துருக்கிறாரு.
ம்
அவர் நார்மலாக அவரை கேட்ட சண்டை போடுறதா இருந்தால் வெளியே வந்து சண்டை போட்டுக்கணும், அவரை வந்து இது பண்ணிக்கணும். அவர் வந்து சூழ்ச்சி பண்ணி மார்க்கம் பண்ணி மார்க்கத்தில் நான் பண்ணிட்டேன்னு ஒரு 10 பேர் வெளியே கிளியே போய்க்கின்னு வந்துக்கின்னு ஓடிக்கின்னு அந்த வீடியோவில் கவரப் பண்ணது தான்.
ம் ம் ம்
அவருக்கு சூழ்ச்சி தான் அவனை வண்டி அவர்கிட்ட யாரும் சண்டை போட்டு வந்து
அவரை எய்த்து நின்று வீழ்த்தெல்லாம் முடியாது.
முடியாது. அவர் இன்னிய வரைக்கும் நாங்கள் அதுதான் நம்புகிறோம். ஆனால் யார் பண்ணாங்க ஏது பண்ணாங்க எங்களுக்கு தெரியாது. சில பேர் கேஸ் வாங்கின்னு போயிருக்கிறாங்க, அது உண்மையாக பொய்ன்னு எங்களுக்கு தெரியாது.
அவர் இறந்தது எப்படிதான்? அன்னை என்ன நடந்துச்சு இறந்த அன்னைக்கு?
அதுதான் எங்களுக்கு இறந்த பேரே எங்களுக்கு எல்லாமே புரியலையே.
ஆ
எங்களுக்கே என்னடா இது மாதிரி ஆள் எப்படி இறந்தாரு எப்படி ஆனார் எங்களுக்கே புரியல. அதுக்கப்புறம் உண்மையாக ராயப்பேட்டால வந்து இதுமாரி இருக்கும்போது தான் எங்களுக்கு தெரியுது, அப்போது சிவகுமார் நம்ம தம்பி இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லும்போது தான் எங்களுக்கு தெரியுது. 2000ன்னு நினைக்கிறேன், 2000ல் நினைக்கிறேன், கோயில் திருவிழா நடக்குது. அப்படியே நாள் தள்ளி போகுது. கூப்பிட வைக்கிறாரு என்னை. கூப்பிட வைக்கும்போது நான் போகிறேன் கோர்ட்டுக்கு. போகும்போது, ஏன்னா கோயில் திருவிழாலாம் நிற்கக்கூடாதுண்ணா, நாங்கள் எங்கே இருக்கிறோம் இல்லை, ஆனால் கோயில் திருவிழா கோயிலுக்கு வந்து பூஜை நடக்கணும், எல்லாம் தரணும், அதுக்கு என்ன செலவோ நான் பண்ணுறேன்ட்டு. ஆனால் நான் அந்த நேரத்தில் என் இளைஞர்கள்லாம் வச்சு பண்ணேன், ஒரு தலைவரை வச்சு பண்ணேன். அவரால் முடிஞ்ச உதவி அன்னதானத்துலேருந்து எல்லாம், அன்னதானம்னு வந்தது வந்து அவங்களால தான்.
ஆ
நாங்கள் கூ காசும் கூ ஊற்றும் அதுதான். வேற வந்து எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த பாருங்க கோயில் எப்படி இருக்குது.
மொத்த அவர் இல்லைனாலுமே அவரோட பேர் என்னைக்குமே இந்த ஏரியா.
இருக்குதே பசங்க அந்த அந்த இடத்துல
அந்த அளவுக்கு அவர் மேலே நாங்களாம் எல்லாம் பாசம்.
அவர் இடத்துல இருந்து எல்லா பசங்களும் வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த வேலையை என்ன பண்ணுறாங்க ஏது அவர் என்ன அதாவது சொன்னார்ல, நம்மளுக்குள்ள 1000 பிரச்சனை இருந்தாலும் இந்த இதில் வந்து நம்ம கரெக்டாக இருக்கணும்னு. அதுமாரி பசங்க எல்லாமே இருப்பாங்க நம்ம கூட ஒத்துழைப்பு.
அவர் அடிதடின்னு அவருக்கு விரோதம் யாருக்கிட்ட தான் சார் போவார். வீண் சனியில் போக மாட்டார் சார். தானே வேண்டாம் விட மாட்டார் சார். அதான் அவர் அந்த மாதிரி ஆள். அவர் வீண் சனிக்கெல்லாம் போக மாட்டார். நல்லா தங்கமானவர் சார். இந்த ஊரில் யார் வேணாலும் கேளு அவரை பற்றி, நல்லவர் தான். சாவத்துக்குன்னா பார்த்துக்கோ, எல்லாரும் சாவி எடுத்துக்கிறாரு தெருவில்.
ஆ ஏதாவது ஒரு பிரச்சனை ஒருத்தர் திமிரா வந்தான்னா
அப்போ தான் தண்டிப்பார். வார இல்லைன்னா தண்டிக்க மாட்டார். எதுவாக இருந்தாலும் பொறுமையாக தான், சாதுவாக தான் பேசுவார்.
அவர் எப்படி கொன்னாங்க?
அது அவருடைய சூழ்நிலை சார். ஒரு நாள் மூணு நாளாக போய்க்கிறாரு ஒரு இடத்துக்கு.
ம். ஆ.
அவனுங்க என்ன பண்ணுகிறாங்க, விரோதக்காரனுங்க.
ம்.
அவனுங்க விரோதக்காரனுங்க இவரை 3 நாளாக போட்டுருந்தா வாட்ஸ்அப் பண்ணிக்கிறாங்க, நோட் பண்ணிக்கிறானுங்க.
ஆ. ஆ.
நோட் பண்ண இடத்துல போயிட்டு அவரை இடம் இது டி நகரில் டி நகரில் அவர் 3 நாளாக அந்த இடத்துக்கு போய்க்கிறாரு.
டி நகர்ல வச்சு. ம். ம்.
தெரியாத இவனுங்க இருப்பானுங்க, விரோதக்காரனுங்க இருப்பானுங்க தெரியாது.
ஆ.
3 நாளாக ஒரு இடத்துக்கு துட்டு தரணும், சரி துட்டுக்குன்ட்டு போயிட்டாரு.
ஆ.
துட்டுக்குன்னு போயிட்டு இவர் என்ன பண்ணாரு, தேவையில்லாத போய் தனியாக சிங்கிளாக போய் மாட்டிக்கினார்.
ம். ம். எங்கெல்லாம் வெட்டுப்பட்டுச்சு, அடிபட்டுச்சு அவருக்கு?
இங்கே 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 இது பண்ணிட்டுக்கிறாங்க.
ஆ. ஆ.
கூல்ட்ரிங்க்ஸில் மயக்க மருந்துல அது இப்போ போதை மருந்து போல போட்டு அவர் வராத முன்னே எல்லாத்தையும் கலந்து வச்சுட்டு இருக்கிறானுங்க.
ம். ம். ம்.
அவர் வந்தவொடனே கரெக்டாக இது பண்ணிட்டாங்க. கரெக்டாக இங்கே தலையில் விட்டுக்கிறாங்க சார்.
வெட்டு எங்கெல்லாம் விழுந்துச்சு?
இந்த தலையில் விட்டால் யாராலும் போய்க்க முடியாது சார்.
ம்.
என்ன அதனால
அந்த ஜூஸ்ல விஷம் கிசம் கலக்கலன்னா அவரை ஏத்து நிக்க.
ஏற்றி நிற்க நின்றுக்க மாட்டாங்க. ஜூஸில் தான் எதுவாக மிக்சிங் பண்ணிக்கிறாங்க, புரியுதா?
ம்.
வேறு எதுவும் இல்லை, அவர் மிக்சிங் பண்ணலன்னு வையா அவர் எதுவும் பண்ணிருக்க முடியாது,
அவங்கள அடிக்க வந்தவங்கள அவர் போட்டிருப்பாரு.
போட்டுருக்க மாட்டார்.
அடிச்சு தடுத்திருக்கலாம்.
இருந்தாலும் அதை தடுத்துருப்பார்ல, செத்து செத்து சாகிறதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல.
ம். ம்.
அதனால தான் வேறு எதுவும் என்னுடைய கோரிக்கை தான்.
ம்.
ஆனால் அவர் சிங்கிளாக போவா அது மாதிரி ஆயிடுச்சு.
ஆனால் இப்படி ஆனது தான் இந்த இடமே, இந்த இடம் இல்லை, எல்லா இடத்துலையும் ரொம்ப வேதனைப்பட்டாங்க ஜனங்க. இப்படி ஆயிட்டார், எப்படி இருந்த மனுஷன். ஆனால் தனி முறையில் போய் மாட்டா தான் இப்படி ஆயிட்டார் அவர். அவரை வெல்ல முடியாது யாரும் நேருக்கு நேரம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.